உருண்டை குழம்புக்கு தேவையான பொருள்: கடலப்பருப்பு அரை மணி நேரமாக ஊற வச்சது. கடலப்பருப்பு தண்ணி இல்லாமல் போட்டுக்கணும். ஒரு கப்பு கடலப்பருப்புக்கு நாலு பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சோம்பு, ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் தாளிப்பு வடகம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கியது, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம், ரெண்டு தக்காளி, சிறிதளவு மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக தண்ணி. பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, சிறிதளவு பெருங்காயம், பொடியாக நறுக்கிய ஒரு வெங்காயம், உப்பு சிறிதளவு. நல்லா அழுத்தி பிசைங்க. கொதி வந்தோன்னா புளி தண்ணியும் சேர்த்துக்கணும், லெமன் சைஸில். குழம்பு கொதிச்ச உடனே உருண்டையை டைட்டாக பிடிச்சி குழம்புல விடணும். போட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சுருங்க. உருண்டை வெந்தவுடன் தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஒரு கொதி கொ கொதித்தவுடன் நிறுத்தவும்.